அரிதாய கர்ம வீரர் காமராஜர், கர்ம வீரர் எங்கள் கர்ம வீரர் காமராஜர். சிவகாமி பெற்ற சிறிதோர் குழந்தை சிம்மாசனத்தில் ஏறி அவகாசமின்றி அயராத தொன்று அன்றாடம் செய்த சீலம். சிவகாமி பெற்ற சிறிதோர் குழந்தை சிம்மாசனத்தில் ஏறி அவகாசமின்றி அயராத தொண்டு அன்றாடம் செய்த சீலம். தாய் தேசம் மீட்க தானே உவந்து போர்க்கோலம் கொண்ட தீரம். சிறை நூறு கண்டும் சிறிதேனும் அச்சம் கொள்ளாத கொள்கை வீரம். தாய் தேசம் மீட்க தானே உவந்து போர்க்கோலம் கொண்ட தீரம். சிறை நூறு கொண்டும் சிறிதேனும் அச்சம் கொள்ளாத கொள்கை வீரம். கர்ம வீரர் காமராஜர், கர்ம வீரர் எங்கள் கர்ம வீரர் காமராஜர். பிடிசோறு இன்றி பல மாணவர்கள் படிக்காத போது சோகம். அவர் வயிறார உண்ண வழி செய்து எங்கள் நெஞ்சில் வாழ்கின்ற தெய்வம். பிடிசோறு இன்றி பல மாணவர்கள் படிக்காத போது சோகம். அவர் வயிறார உண்ண வழி செய்து எங்கள் நெஞ்சில் வாழ்கின்ற தெய்வம். கர்ம வீரர் காமராஜர், கர்ம வீரர் எங்கள் கர்ம வீரர் காமராஜர். கர்ம வீரர் காமராஜர், கர்ம வீரர் காமராஜர். Thank you.